என் நெஞ்சுக்கினிய இராணுவ இரத்த சொந்தங்களே, தொப்புள் கொடி உறவுகளே, வீர நாரிகளே, முன்னாள் இந்நாள் படை வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆலந்தூர் மணியின் காலை வணக்கம். ஒரு அவசர செய்தி. இப்பொழுது சில தினங்களாக நாட்டின் நிலை என்ன என்பது நாடறிந்த உண்மை. எனவே இந்த பதற்ற நிலையில் நம்மளுடைய இராணுவ இரத்த சொந்தங்கள், எல்லை சாமிகள், பார்டரில் இருப்பவர்களுக்கு நாம் ஒரு மொரால் அப் செய்ய வேண்டும் என்று நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாளை மாலை ஐந்து மணிக்கு கமிஷன் ஆஃபீஸிலிருந்து வார் மெமோரியல் வரை ஒரு அமைதி பேரணி நடத்தி அவர்களுக்கு நமது இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளார்கள். எனவே நமது இராணுவ இரத்த சொந்தங்கள், சர்வீஸில் உள்ளவர்கள் விடுமுறையில் இருந்தாலும் முன்னாள் படை வீரர்கள் தயவு செய்து நம்மளுடைய பலத்தை, நம்மளுடைய ஒற்றுமை, நம்முடைய இனத்துக்கு, நம்மளுடைய சகோதரர்களுக்கு காண்பிக்க தயவு செய்து நாளை மாலை ஐந்து மணிக்கு, சரியாக ஐந்து மணிக்கு கமிஷனர் ஆஃபீஸில் சேர் ஒன்று சேருமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு நம்பிக்கை உள்ளது, இராணுவ உணர்வு உள்ளவர்கள், நம்ம சகோதரர் மீது மரியாதை உள்ளவர்கள், நாட்டுப்பற்று உள்ள நம்ம நாம் அனைவரும் கண்டிப்பாக திரளாக வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இது சென்னையில் நடைபெறுவதால் சென்னையையும் சென்னை சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களும் வந்து கலந்து கொண்டால் நன்றாக இருக்கும். வெளி மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு வருவதற்கு சிரமம் இருந்தால் வர வேண்டாம். இல்லை என்றால் அவர்களுக்கும் வருவதற்கு ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டவும், வேறு ஏதும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுமாறு உங்களை தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நாளை மாலை ஐந்து மணிக்கு கமிஷனர் அலுவலகத்திலிருந்து வார் மெமோரியல் வரை அமைதி பேரணி, நமது இராணுவ இரத்த சொந்தங்களுக்கு ஒரு ஆதரவு, அதற்காக ஒரு பேரணி நடக்கிறது. தயவுசெய்து வந்து கலந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அரிய சந்தர்ப்பம். தமிழகத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் நமது எல்லையில் பணிபுரியும் நமது எல்லை சாமிகளான இராணுவ வீரர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையிலும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் சென்னையில் க கமிஷனர் ஆஃபீஸ், ஐஜி ஆஃபீஸ் பீச்சில் இருக்கிறது. அதிலிருந்து வார் மெமோரியல் வரையில் அமைதி பேரணி நாளை மாலை ஐந்து மணிக்கு நடைபெற உள்ளது. அதில் நாம் திரளாக கலந்து கொண்டு நமது ஒற்றுமையை, நமது மக்கள் ஸ்ட்ரென்த்தை அரசுக்கு காண்பிக்க வேண்டும். நமது இரத்த சொந்தங்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கு நமது ஆதரவை தெரிவிக்க வேண்டும். அந்த வகையில் நாளை தமிழகத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வகையில் தயவு செய்து தவறாமல் கலந்து கொண்டு பெருந்திரளாக வந்து அதில் கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது ஒற்றுமை, நமது நாட்டுப்பற்று, நாம் எந்த அளவுக்கு இராணுவத்தின் இராணுவத்தின் இருந்து வெளியில் வந்தாலும் இராணுவத்திற்கு இன்றும் உண்மையாக நேர்மையாக இருக்கிறோம், அவர்களுக்காக உயிரையும் துச்சம் மனமைத்து களம் இறங்குவோம் என்பதை பறைசாற்றுவதற்காக நாளை மாலை ஐந்து மணிக்கு பெருந்திரளாக வந்து அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இது அதிகாரப்பூர்வமான அவசர அறிவிப்பு. முதல் முதல்வர் அலுவலகத்திலிருந்தும் ராஜ்ய சைனிக் போர்டிலிருந்தும் ஏடி ஆபீஸிலிருந்தும் எனக்கு தொலைபேசி மூலம் வந்த செய்தி. செய்தி பேரணி நமது இராணுவ இரத்த சொந்தங்களுக்கு ஒரு ஆதரவு, அதற்காக ஒரு பேரணி நடக்கிறது. தயவுசெய்து வந்து கலந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
இந்த செய்தியை மிக மிக அதிக அளவில் பகிரவும் தோழர்களே. நம் சென்னை திருவள்ளூர் மாவட்ட சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் அனைத்து இராணுவ இரத்த சொந்தங்களும் தவறாமல் இந்த அமைதி பேரணியில் கலந்து கொண்டு நமது ஒற்றுமையை மேலும் நமது ஆதரவை தெரிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.